ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன அறுவடைன்னு பார்த்தீங்கன்னா வெத்தலை வள்ளி கிழங்குங்க. இது எப்படி அறுவடைக்கு தயாராகிடுச்சு நம்ம கண்டுபிடிக்கணும்னா, ஒரு எட்டு மாதத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே மண்ணும் கிழங்கும் புஷ்ஷுன்னு தூக்கிட்டு நிற்குங்க. நான் ரெடி ஆகிட்டேன், என்னை அறுவடை பண்ணுங்கன்னு கிழங்கு சொல்கிற மாதிரி இருக்குங்க பார்க்குறதுக்கு. நம்ம மண்ணை கலரி விட்டு பார்த்தோம்னா கிழங்கு நல்லா பெருசாக இருக்குங்க. இது வளர்க்குறது ரொம்ப ஈஸிங்க. ஒரு சின்ன பீஸ் நட்டாலே போதும், நமக்கு இவ்வளோ பெரிய கிழங்கு கிடச்சிருக்குங்க. ஒரு மெயின்டெனன்ஸுமே இல்லைங்க. மண் மட்டும் கொஞ்சம் லூஸாக இருந்தால் போதும், நல்லா பெரிய கிழங்காவே கிடைக்குங்க. இது நல்லா வெயிட்டாக இருக்குங்க. இது நம்ம மற்ற கிழங்கு வறுவல் பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி வறுவல் பண்ணலாம், சிப்ஸ் போடலாம், கட்லட், கபாப், நமக்கு எப்படி பிடிக்குமோ அந்த மாதிரி டிக்கா எப்படி பிடிக்குமோ அப்படி பண்ணி சாப்பிட்லாங்க. குழந்தைங்களுக்கு அந்த மாதிரிலாம் கொடுத்தா கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவாங்க இல்லைங்களா? இல்லை வெறுமனே வேக வச்சு நம்ம கிழங்கு தாளிப்போம் இல்லையா, அந்த மாதிரி தாளிச்சும் சாப்பிட்லாம். சூப்பராக இருக்குங்க. இதெல்லாம் பாரம்பரியமாக இருந்தது, இப்போ மீட் எடுத்து வளர்த்துட்ருக்கோம். இதெல்லாம் பார்க்குறப்பே ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. Thanks for வாட்சிங்.